எட்டு பட்டி சீமை எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டு பட்டு சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்தி போல தங்கத்தை போல நான் ஒரு கல்லாஞ்சல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
இந்த சோறு தண்ணி
ஊரு கல்லாங்காவா காத்து உசுர போலதான் இருப்பான். சிங்கராஜா கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்க ராஜா கம்படுத்தா சிங்க புலி தான் போறக்கும்.
காலுபட்ட இடமெல்லாம் களவாணி பய உறங்கும்.
காலுபட்ட இடமெல்லாம் களவாணி பயணிருக்கும்.
ஏற்புடிக்கும் சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லா இவன் சீர்கொடுக்கும் அண்ணன் தம்பி. அடடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்தி போல தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். எரோ எரோ ஈரோடு ஈரோடு ஏ புதுக்கோட்டை. சந்திரன் எதுக்கு மாட்டிக்கிறேன்னு நினைச்சேன். அன்னைக்கு ஒருத்தன் அடிச்சான் பாடுறா அந்த பாட்டுக்கு எட்டு பட்டி சீமைன்ட்டேன் கண்டரவு கண்டரவுன்ட்டேன். நேத்து நல்ல வேளை இந்த பையன் காப்பாத்தினேன். ஆல்ரவுண்டு
மாப்பிள
இருக்க இருக்க ரொம்ப நீரளவு குறையுது, நீர் சத்து குறையுது. இதை எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். சந்திக்காத நாரதரே கிடையாதுண்ணா. ரெண்டாயிரத்தி ஏழோ ஏழோ ஏய் ரசிகர்கள் இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஏழில் முத முத நாடக உலகத்தில் பயங்கர சண்டை ஓட்ட ஒரு நாரதர் யாருன்னா யமுனா கேசவன் ஒருத்தர். ஏய் என்னடா நீங்க பூதிவாடமா ஆச்சுக்கிட்டு இருக்கீங்க, மத்தி நம்புது. யமுனா கேசவன் அண்ணனுக்கு தெரியும். ஒரு நாள் அண்ணன் டேப்பு இல்லைன்ட்டு அவர்கிட்ட தான் வாங்கி ஓட்டினேன். யமுனா கேசவனை சந்திச்சேன் முத. அந்த டேப்பு இல்லை, அவன் வாசிக்கிற டேப்பு, அவன் பாரு ஒட்டுற டேப்பான்றாங்க. வரிச்சூர் பழனியப்பன் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் தாத்தா தெரியுமா?
தெரியும்.
நல்லா தெரியுமா? அவர் சொல்லிட்டு தான் செத்தார். எனக்கு அவர் இருபத்தஞ்சாயிரம் தாத்தா மோ மோதிரம் திருப்ப வாங்கினார். இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தெரியும்னு ஒரு ஆள் கைது கோப்பில் அவர்கிட்ட வாங்கிக்கன்னு சொன்னார். இங்கே வாவேன்.
வரட்டு ஒம்புழுத்தேன் என் தாத்தேன் வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்சவன். அதுக்கப்புறம் கதிரேச முனீஸ்னு ஒரு நாரதர். ஏய் பேக்கு பேக்கு அவருக்கு நான் தூக்குனேன்ட்டேன். இலைய பேசாம இருக்கிறா, ஆளாளுக்கு கணிஞ்சு நீ காட்டி கொடுக்குறீங்க. ரெண்டாவது ஒரு ஆள் வருவார், நம்ம வயக்காட்டு பத்திரத்தை வாங்கிக்கன்னு சொன்னார். இங்கே வாங்கல. அதுக்கப்புறம் போன வருஷம் பொன்னமராவதி பக்கம் வெளிச்சன் விடுதியில சண்டை. அந்த ஊர்ல சரியான சண்டை, வெளிச்சன் விடுதி. எனக்கு கணக்கு யாருன்னா நாரதர் முனிஷ்காந்த். அவருக்கு எனக்கு சண்டை வந்துச்சு. தம்பி அந்த பாடி இங்கே தூக்கிட்டு வாடா, அந்த தவளை இங்கே இழுத்துட்டு வா, நீ பேசாம இருந்தேன், நான் ரொம்ப கோபத்தில் வந்திருக்கேனே. கல்லில் சாஞ்சிட்டானடா, அறுபத்த இல்லையோ சாஞ்சிட்டேன், நிலகெல்லாம் நின்றுட்டேன். ஏத்த அந்த பொம்பளைய ஒரு ஒரு இன்ச்சு மேடம் பிறண்டு படுக்க முடியுமா? கொஞ்சம் பிறண்டு படுங்களேன். சொட்டு முருந்த ஊத்த வந்திருக்கா பெரியாஜிபத்திலேருந்து. இது ஏன் உருளி வீரப்பெண்ணு ஒரு நாரதர். ஏய் உருளி வீரப்ப என்ன முருகா யாருன்ற? நம்ம தாத்தாடா. நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உனக்கு கிழுக்கு வாங்கி கொடுத்தாரு, அன்னைக்கு நீ தூங்கிட்ட, தொட்டிக்குள்ளேயே போட்டு போயிட்டாரு நம்ம தாத்தா உருளி வீர. என்னடா ஏத்து ஏத்து பேசினா ஆள் ஆளுக்கு. கோதமங்கலம் முத்துச்சிற்பி சந்திச்சவன் நான். முத்துச்சிற்பி தெரியுமில்லே. அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் ரசிக்கின்ற நாரதர் யாருன்னா என் மகன் அஜித்குமார் தான். இப்ப நீங்க கைதட்டலைன்னா நான் பருப்பு வேலைன்னு உள்ள போயிடுவேன். ஏன்னா சின்ன பிள்ளை மனசு படபடன்னு இதாயிரும். அவனை என்கரேஜ் பண்ணியே கொண்டு போகணும். ஏன்னா சிறு கலைஞனா இருந்தாலும் மேடைகளை நிப்பாட்டி அழகு பார்க்கக்கூடிய உரிமையும் அன்பும் யார்கிட்ட இருக்குன்னா இங்க உட்கார்ந்து இருக்கின்ற தமிழனுக்கு தாயா. இன்னைக்கு ஒன்றும் பருப்பு வேகலையே, ரெண்டு சிலிண்டர் மாட்டிட்டேன், மண்ணெண்ணையும் இல்லை. தம்பி ஏத்து ஏத்து பேசுறியே நீ என்னுடைய புத்ரு புத்ருக்கள் முன்னாடி புத்ரு குளிர் தாங்க முடியல அதுக்கு. இந்தா இப்படி இப்படின்னு அனத்துறிய என்ன இந்த மாதிரி எவன் குடி கட்டான்னு ஒருத்தன் பிஸ்கட்டை நினச்சி திங்கிறேன், இணைய முழக்கம். இங்கிட்டு பாரு ஒருத்தன் அண்டாவுக்கு ஈயம் பூசுற மாதிரி அவன் வேன் டிரைவர் வேற சுப்பு முண்டமாக படுக்கிற நேரம் கேட்டால் மருந்து தேய்ச்ச முட்டுவேன்.
டீயை ஊத்திடுவேனே, டீயை ஊத்திடுவேனே.
அதை எங்கள் வாத்தியார் போட்டா எடுத்து வச்சு பிரேமுக்காக அனுப்பியிருக்கேன் சென்னை.
சாமியார் வருகிற நேரம். ஏய், இங்கே பெட்டியில் உட்காராம அங்கே என்ன நின்றுட்டு இருக்க பிரயத்தனி பையனே. நான் எவ்வளோ நேரம் தான் டைலாக் பண்ணுவேன். கனகத்தின் பழைய இது வாத்தியார் சொல்லி கொடுத்தது. அது வந்து எனக்கு விழா கமிட்டியில் ஒரு முக்கியஸ்தர் சொன்னார், அந்த பழைய இதை பாடுங்கன்னு. அதை இந்த மேடையில் இன்னைக்கு தான் பாடுறேன், பெரும்பாலும் பாட மாட்டேன். கனகத்தின் வாசி கனகத்தில் ஐயா இந்த கனகத்தில்
இந்த கானகத்தில்
கத்தி காணம்
கத்தி காணும் கத்தி காணும்
கத்திய காணாம கனகத்தில் பாட்டு பாடும் ஈசா. அதே என்ன அந்த அரங்கேற்றத்துக்கு நீ தானே வச்ச? இந்த வனத்துக்குள்ளே வைத்தாலே வனத்துக்குள்ளே வைத்தாலே எங்களை வைத்தாலே அன்னை
அன்னை
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா ரா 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 சரசுக்கு ரா ரா. மேலோகம்
மேலோகம் பூலோகம் சந்திரலோகம் எந்த லோகம்
பூலோகம் சந்திரலோகம் எந்த லோகம் செல்லாத லோகம் இல்லை இந்த சாமியார். அனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா. அதெல்லாம் இதே முறைப்படி. ஏ அரங்கேற்றத்துக்கு பாடினது அருள் மறந்துருப்பேன் நானே. நீ கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்க பாத்தியா? நிறைய நீ இவனை நெளிவுக்கு போடுங்க, நல்லா கம்பெனி கொடுக்குறான். சேவிங் பண்ண காசு இல்லையா? என்னது? ஹலோ ஹலோ ஹலோ, இது நம்ம உசுறு வை.
சேவை செய்யும் யோகி சிங்காரமோகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே.
எல்லோரும் இங்கே உறங்குவதாலே
உண்மையிலே இதுதான்
நம் வாழ்வில் காண சமரசங்குலாபம் இடமே,
நம் வாழ்வில் காண
சமரசங்குலாபம் இடமே.
ஆண்டி இங்கே
புரட்டாசி இங்கே
அறிஞனும் இங்கே ஆண்டி அசடனும் இங்கே அறிஞனும் இங்கே.
ஆனியா
பாட்டே மாத்திட்டியா? அசடனும் இங்கே ஆவி போனபின் குடுவாரங்கே
ஆவி போனபில் தோணுவதெங்கே?
ஆகையிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசமுலாவும் இடமே. நம் வாழ்வில் காண சமரசமுலாவும் இடமே. சமரசம்
ரசம்
உலாவும் இடமே நம் வாழ்வில் காண.
சம்சகுள்ள வெங்காயம்.
யார் யா நீ? இடத்திற்கும் உமக்கும் சம்பந்தமே கிடையாது, தோற்றத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
இந்த வாட்சியை உடைச்சிட்டேன் அவன். சரி சரி விடு விடு. வேறு என்ன எதுக்கு தூங்குற ஊரில் சத்தம் போட்டேன்னா நாளைக்கு கிராம பஞ்சாயத்தில் நிப்பாட்டிடுவாங்க.
யாருன்னு கேட்டையா?
தேவையில்லாதது இதெல்லாம். பொன் போல இல்லாதது எந்த இதுலையும் நம்ம முன்னேற முடியாது தெரியுமா? மெதுவாக பேசியா பூரா என் தாய் உள்ளே தூங்குதுங்க. இந்த பத்தியா கொஞ்ச நேரத்துல குரலை பிடிச்சி பிடிச்சே சாமி.
என்னையா நீ அப்படியும் பேச வேணாங்கிற இப்படியும் பேச வேணாம், அப்புறம் எப்படித்தான் பேசுறது?
அந்த தூணு மேலே ஏறி நின்று பேசு.
அது ஏற முடியாது.
ரெண்டுக்கு நடுவில் பேசுங்க.
சரி, யாருங்க நீங்க?
அப்பா இருக்கார்ல,
ஐயோ சரி,
எடுத்தவனே ஐயோ என்ன குறும்பி தெரிச்சு போவான். அப்புறம் பெத்த பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன்.
இல்ல நீ ஆரம்பிச்சேன்னா எனக்கு பயந்து கிடக்கு.
அப்பா இருக்கார்ல, அப்பாவா அப்பாவை அம்மா கல்யாணம் பண்ணுச்சுல.
ஆமா, அப்பாவை அம்மா கல்யாணம் பண்ணாங்க.
ஆமா, அம்மாவோட கூட பிறந்த சித்தி தான் அப்பாவுக்கு அத்தை மக.
சரி சரி,
அப்ப அப்பாவுக்கு அத்தை மக வரும்போது அம்மாவோட கூட பிறந்தது இளையவுல இருக்குல்ல, அது நம்ம அப்பாவுக்கு வந்து என்ன வேணும்னா தங்கச்சி வேணும்.
என்னது? ஏயா இது வரைக்கும் சொன்ன முறை சரியா இருக்குது, இப்போ வந்து தங்கச்சிங்கிறிய,
அப்ப தங்கச்சி தான் ஆடு மேய்க்க போகும்போது தான் கதிரேசன் கத்தி கம்புட்ட இது பண்ணது.
ஏன் அப்படி பண்ணா?
உட்காந்து பேசுவோமா?
ஏ சொல்லியா?
நான் யாருன்னு கேட்டீங்கல்ல, ஓமத்திரம் விற்கிறவர்
யாருப்பா தம்பி?
எங்க அண்ணன் தாங்க.
உங்க அண்ணனா?
கேரளாவுக்கு செம்பரியாட்டு புழுக்கையை லோடு லோடா ஏத்துற வேலை பார்க்குறாரு.
என்ன வந்துட்டாரு போயிட்டாரு.
தூக்க வரிச்சல முட்டைக்கு எறும்பு கடிச்சு பிடிச்சி அதே வந்துட்டு போறேன். எதுக்கு வந்தேனே தெரியலையாடாவே, பாடா படுத்தி.
சரி சரியில்லையா?
சளியா இங்க வா, நான் வாயை தர எத்தனை நாளா எறும்பு இருக்கு.
யோ சரின்னு சொன்னேன். ஆமோதி
சரியா இருங்க, அவர் பாட்டு போட்டுங்க. தூக்கத்தை நடக்கிற யாதி. இன்னைக்கு பௌத்திர மாத்திரை போடலை.
பௌத்திர மாத்திரைக்கும் தூக்கத்துல நடக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
இந்தா பாருங்களேன், ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடக்கா எவனும் போதில் போட்டு போயிருக்கான்னு பார்ப்பேன்.
அண்ணே
ஏன் நடிக்க வந்திருக்கியான்னு நினைக்காதீங்க. இதை பார்த்தியா?
அண்ணே அண்ணே வணக்கம்.
ஏ
தம்பியா இங்க வாடா. ஏண்டா அறிவிட்டவனே,
சாமிடா.
அண்ணன்டா தம்பின்னு தான் கூப்பிடணும்.
அண்ணன் சொன்னா தம்பின்னு சொல்லுவியா? நான் உன்னை அண்ணன் கூப்பிட்டதுக்கு ஒரு காரணம் உண்டு.
நான் உன்னை தம்பின்னு கூப்பிட்டதுக்கு ஒரு காரணம் உண்டு.
அப்படியா? என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் தெரியுமா? என்னை சேர்த்து எத்தனை பேர் என் கூட பிறந்தவங்க?
என் கூட பிறந்த எத்தனை பேர் தெரியுமா உனக்கு? உங்க கூட பிறந்த எத்தனை பேர்?
தச்சன் பிறந்த தச்ச பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மோத அண்ணன் தச்சன் வசிஷ்டர் பிருகு கிருது புலகர் புலசத்து ஆங்கிரசர் அத்ரி மரிசி இறுதியாக நாரதன். நான் மொத்தம் எத்தனை பேர்? என்னைய சேர்த்து பத்து பேர். ஆக இறுதியாகத்தான் நான். எனக்கு கீழே தம்பிலாம் கிடையாது. எனக்கு மூத்தவங்க தான் எல்லாமே ஒன்பது பேர். ஏய் என்ன அவர் மேல சொன்னா சொல்றா. ஆக ஒன்பது பேருக்கு நான் தம்பி அப்படிங்கிறதுனாலதான் அண்ணே அப்படின்னு சொன்னேன். அண்ணன்களுக்கெல்லாம் தம்பி அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதனாலதான் அண்ணன் சொன்னேன். நீ தம்பி நீ என்னை கூப்பிட்டிய, எதுக்கு தம்பி சொன்ன சொல்லு?
கடுகு, சீரகம், மிளகு, வத்தல், மல்லி அத்தனை பேர் எனக்கு கீழே. என்னடா போற?
உன் கூட பிறந்த எத்தனை பேரியா?
அவர் என்ன கேட்டாரு, நீ என்ன சொல்ற? கடு கடுகு சீரகம் என்ன தானே ரைஸ் மில் நினைச்சேன்.
என் கூட பிறந்தவளை தான் நான்
நீ யாரையும் சொல்ல வேணாம்.
ஏ அவர் அவர் பேரை சொல்ல சொல்லு. அவர் இப்போ எத்தனை பேர் சொன்னாருண்டு என்னென்ன சொன்னீங்க?
தச்சன் வசித்து பிருகு கிருது புலகர் புலஸ்தர் ஆங்கிரசர் அத்திரி மரிசி இறுதியாக நாரதன் நான்.
இப்போ என்ன சொன்னாரு? கேப்ப, வரகு, ஆ புரியுது.
வரகா பிருகியா?
நம்ம கடுகு, சீரகம், வத்தல், மல்லி, மஞ்சள், கிழங்கு, ஆ அப்போத்தான் மிளகா வத்தல் அரைக்க முடியும்.
நான் பேரெல்லாம் கேட்கலையா? உன் கூட பிறந்தவங்க உன்னைய சேர்த்து எத்தனை பேரு?
இருங்க, நான் போய் எண்ணிட்டு வந்துடுறேன்.
கூட பாரு
ஏய்
சொல்லு. உன் புரு ஏலாய் உன் புருஷன் கேட்கிறாருல்ல.
எத்தனை பேரு? ஏ புருஷனா? ஆமா நான் புருஷன் தான்.
ஏய் சாமி, சாமியை போய் போரு.
ஆமா, சாமியார் என்றாலும் புரு அசர்.
புருஷனா என்ன ஆண்மகன் அர்த்தம்.
ஆ
ஆமா, அதான் உண்மை, தப்பு இல்லை.
ஆ நான் தான்.
ஆறு நீங்க ஆம்பளையா?
நான் ஆம்பளை, நீ என்ன? ஆமா
என்ன அடையாளம் வச்சிருக்கீங்க?
அவன் ஏதோ தூக்க வரிசையில் பேசி விட்டேன், அதுக்கு சம்பளத்தில் கூட முந்நூறுரூவா பிடிச்சிக்கோங்கய்யா.
இல்லையா? அவர் என்னை தம்பி கூப்பிட்டாரு, எனக்கு கோவமா இருக்குல்ல.
கேட்டது தப்பத்தையும் பொறுமைசாமி பொறுமைசாமி கொஞ்ச நேரத்தில் காசு வாங்கினேன் சாமி பொறுமைசாமி.
சரி அது போயிட்டு போகுது.
ம்
அப்புறமா நம்ம சொன்னார் ஆம்பளையான்னு கேட்கிறாரு, என்ன அடையாளம் வச்சிருக்கேன்னு கேட்கிறாரு. நான் ஆம்பளை அப்படிங்கிறது
ஆம்பளை என்பவன்
ஆம்பளைனா என்ன முதல்ல?
என்ன என்றால், இப்ப சூரியகாந்தி எண்ணெய் எடுத்துக்கிட்டீங்கன்னா லிட்டருக்கு வந்து
என்ன இல்லையா? ஆம்பளைனா என்ன அர்த்தம்?
ஆம்பளை என்றால் ஓஸ் இந்த லாங்.
கப்ளிங். ஏண்டா இவன் சொல்றான் இவன் சொல்றான்
ஏ இல்லை இல்லை, ஒரு நிமிஷத்துக்குள்ள எவனுக்காவது மீசை தந்துட்டு வருமாடா? ஒரு அளவு இல்லையாடா? எதுவும் சல்பட்டு பொட்டாசு யூரியா கலந்து வச்சியா மூக்குள்ள?
சரி சரி வாயா.
என்ன மீசை கம்பி தெரியுதுன்னு, மீசையில கம்பி தெரியுது.
ஆம்பளைனா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆணுக்கு பிறந்த பிள்ளை, அதாவது முருகப்பெருமான் சொல்லலாம் நான் ஆம்பளைன்னு, நாரதன் நான் சொல்லலாம் ஆம்பளைன்னு. ஏன்னா ஆணுக்கு பிறந்த பிள்ளை தான் ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளை என்பது மருவி ஆம்பளைன்னு பேர் வந்துச்சு.
ஏயா ஆணுக்கு பிறந்த ஆண் பிள்ளை, பெண் இருந்தா பெண் பிள்ளையா?
ஆ
அப்ப நீ யாருக்கு பிறந்தா சொல்லு.
நீங்க நீங்க யாருக்கு பிறந்தீங்க?
நான் எங்க அப்பா பிரம்மா, பிரம்மாவோட வலது தொடையில இருந்து வந்தேன், தோற்றுவிக்கப்பட்டவன்.
அப்புறம் உங்க அம்மா. நாங்க இடையில இருந்து வந்தோம்.
எடைனா இங்க
ஏய் பொழந்துருவேன் பொழந்து. அதான் அவர் தொடையில எப்படா வர முடியும்?
பேச முடியா?
அவர் சொல்ல நீ பொய்யா சொல்ற, நாங்க கேட்டு போ.
யோ உண்மையா சத்தியமாயா? சத்தியமாகவே நான் எங்க அப்பா பிரம்மா, பிரம்மாவோட வலது தொடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன், பிறக்க கிடையாது.
அண்ணே இடது மூக்குல கம்பி நல்லா வெளியே தெரியுதுன்னு.
சரி இருக்கட்டும், உங்க பேர் என்ன?
ஆ
பேரை மட்டும் சொல்லிங்க சுருக்கமா.
பேரு வந்து
சரி நான் நீ நீ யாராவோ இருந்துட்டு போ, நீ பேரும் சொல்ல வேண்டாம் ஒண்ணு.
இருங்க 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 சொல்லி
சரி சொல்லுங்க.
குலசாமியினுடைய நேர்த்திக்கடன்.
நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்டா என்ன குடுறா, என்ன கேட்டா
பேரை
என்னன்னே பேரை சொல்ல விட மாட்டாரு. என்ன வீட்டு
ஏன் சொல்ல விட மாட்டேங்க? பேரை கேட்டா பேரை சொல்லத்தானே வர்றேன்.
யோ ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோம்னா ஒன்று சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், சாப்பிட்டோன்னா சாப்பிட்டேன், சாப்பிடலன்னா சாப்பிடலன்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆ
பேரை கேட்டதுக்கு குலசாமி.
ஆமா என்னங்க நீங்க இந்த ஊருக்கு வழி கேட்காம வர முடியுமானே?
வர முடியாதுல்ல,
சரி சரி சொல்லுங்க.
இந்த ஊருக்கு அப்படியே தப்பி வந்துட முடியுமா?
வர முடியாது.
எங்கெங்க வந்தான்
அங்க வந்து அங்க வந்து அங்க வந்து
அங்க வந்து அங்க வந்து எங்க வந்து
அது சொல்ல
காரியாவட்டி வந்து மதுரை வந்து அப்படித்தான் வந்தான்.
துவரங்குறிச்சி வந்தான்.
காரியாவட்டியா? ஏன் எந்த ஊருக்கு இருக்கியா காரியாவட்டி போன?
நாங்க வர்றது அப்புறம் எப்படி வர முடியும்?
சரி சரி சொல்லுங்க.
வேற சொல்ல சொல்ல
பேரை சொல்ல சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
ஆ
குலதெய்வத்தினுடைய காணிக்கை,
குல தெய்வம் என்றா என்ன தெய்வம் என்றா அர்த்தத்தோட சொல்ற அரைஞ்சு விடுவேன். கருப்பசாமி குல தெய்வம், பதினெட்டாம் படிய கருப்பன்.
ஆ
தாயினுடைய குலசாமி முருகன்,
முருகனா?
தந்தையினுடைய குலசாமி ஒத்தப்பன முனியாண்டி.
என்ன முருகனுக்கு முனியாண்டி?
என்னடா சம்பந்தம் அது?
ஏ முனியாண்டி ஐயனாரை சொல்லு, அங்க பக்கத்துல இருந்தாங்க.
உன் வேலையை பாரு. அப்ப நீ சின்ன பிள்ளை
ஏய் அவர் தாயா உனக்கு அண்ணே?
இருங்க சொல்றேன். அதிகாலையிலே சொந்த பந்தங்கள் எல்லாம்
அதிகாலையிலே எல்லாரும் எந்திரிச்சு வாசலுக்கு முத்தம் தெளிச்சு அப்படியே கோலத்தை போட்டு
குளித்து விட்டு மாட்டு வண்டியிலே செல்லுகிறார்கள் எனக்கு பேர் வைப்பதற்காக.
நான் என் ஆ சரி சரி சரி.
பொறுமையா கேட்கணும். வண்டி போய்கிட்டு இருக்கு.
எங்க?
ஓகே, போகும்போதே எங்கேன்னா அது என்னென்ன?
கோயிலுக்கு கோயிலுக்கு. சரி சரி கேட்கல.
விளங்குமாயா? அது ஏதாவது விளங்குமா?
ஆ கோயிலுக்கு முத முத போகும்போது
போகும்போது என்னன்னு கேட்காதீங்க சாமி, சொன்னா பேசாம இருங்க.
சரி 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 மன்னிச்சிருங்க ஐயா.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க முடியாது. அப்புறம்
உனக்கு ஏன் ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது?
அண்ணே கம்பி நல்லா தெரியுது.
போறேன், நான் போறேன்.
சரி சொல்லுங்க.
மாட்டு வண்டியை பத்திட்டு போறது எங்க ஐயா. பத்திட்டு போகும்போது காளை மாடு போய்கிட்டு இருக்கு, ஊட ஒரு பசுமாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
போய்கிட்டு இருக்கு.
இருடா. பசுமாட்டை பார்த்தவனே வண்டியில் செல்லுகின்ற காளமாடு மங்கு என்று தவிர்ச்சு.
எதுக்கு மேல
குடும்பத்தோட வண்டியோட சாஞ்சு திருப்பி அவன் கோயந்தை வீட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு மறுபடியும் எங்கள் தாத்தா வரும்போது குலசாமி கோயிலுக்கு போய் பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு.
ஒரு பசுமாடு ஒரு சரி சரி,
போய் பார்த்தா சாமியை காணோம்,
என்னையா சொல்ற?
சாமியை காணோம்.
ஏன்
ஒரு வழியாக தேடி பிடிச்சி இதே நம்ம குலசாமின்னு ஊரோட விழுந்து அந்த கல்லை தண்ணி மோந்துட்டு வந்து கல்லை குழுவாட்டும் போது பார்த்தா தொண்டி ஏழு கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு மயிலு கல்.
கண்டுபிடிச்சாச்சு. அந்த மயக்கலையா?
சரின்ட்டு இங்கிட்டு ஒரு கல் இருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாரும் இந்த இருக்கடா சாமி அப்படின்னு ஒரு சின்ன பனைக்கு கீழே சாமி கல் இருந்துச்சு.
அதான் சாமி.
சாமி இங்கே இருக்குன்னு ஆமாம் ஒரு வழியாக சந்தனத்தை எல்லாத்தையும் தடவும் போதுதான் தெரியுது அது இன்னொருத்த இடத்துக்கு எல்லை கல்.
அப்ப எதுதான்டா சாமி?
இருங்க தெரியாம தாங்க அந்த தேடிக்கிட்டு இருக்காரு. ஏ அண்ணே பாருண்ணே என்னண்ணே சாமி சாமியை காணாம.
சரி சரி
எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் சாமியை காணாம தேடிக்கிட்டு இருக்கோம், சொல்ல விடுங்க.
ஆ
சரி சரி சொல்லுங்க.
ஏதாவது வேலை இருந்தால் கூட நீங்கள் போயிட்டு கூட வரலாம்.
நான் நாளைக்கு வர்றேன், நாளைக்கு வர்றேன்.
ஏ இப்போ முடியாது, நாலரை மணி நேரம் ஆகுது. நீ என்ன?